நம்ம இந்த பதினாறு எபிசோட்ஸில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஆ, உலகத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்ல. இப்போ உலகம் என்ன ஆகும்? உலகத்துக்கு ஒன்றும் ஆகாது. உலகம் அழியாது. உலகம் முடிவுக்கு வராது. உலகம் மாறும். பழசு புதுசாக மாறும், புதுசு பழசாக மாறும். இந்த விஷயத்தை ரொம்ப அழகாக தெரிஞ்சுக்கிட்டோம். சமநிலையில் இருந்து சமன் இல்லாத நிலைக்கு வந்துருச்சு. சமன் இல்லாத நிலையிலிருந்து மறுபடியும் சமநிலைக்கு வரும். சீரற்ற தன்மையிலிருந்து மறுபடியும் சீரான நிலைக்கு வரும். இயற்கை அனைத்தும் ஒத்திசைவோட ஒற்றுமையாக ஒரு ஹார்மனியோட மாறும். இது நடந்துக்கிட்டே இருக்கும்.